வணக்கம். கன்னி வெடிக்கும் பயப்படாத கன்னிராசி நேயர்களே, கேது ராசியிலே ஏழிலோ ராகு. துக்கம் தொண்டையை அடைத்தாலும் உதடுகள் பேசித்தான் ஆகணும். வாய் திறக்காமல் இருந்தால் சாப்பாடு எப்படிங்க சாப்பிடுவதுங்க? குளிக்கிறது ராமேஸ்வரம், கும்பிடுறது சிதம்பரம், சாப்பிட்றது திருக்கழுகுன்றம், தூங்குறது கைலாசம் என்று சிட்டாய் பறந்து கொண்டிருந்த உங்களது வாழ்க்கை 2023 ராகுகேது பெயர்ச்சியிலிருந்து சிறகொடிந்த பறவையாய் மாறிவிட்டது. ஏமாற்றியது உலகமா? இல்லை, உங்களின் கால நேரம். இப்பொழுது மே 1 முதல் 2024 குரு பகவான் 50% பார்வையினால் கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ந்துள்ளீர்கள். அவரவர் வாழ்க்கை அவரவர் கரங்களிலே. நீங்கள் கவலைப்பட்டு தைரியங்களில் மூழ்க வேண்டாமே. நீங்கள் அழுதால் யாருடைய கரங்களும் உங்கள் கண்ணீர் துடைக்காது. நீங்களே தான் உங்கள் கண்ணீரை துடைத்துக் கொள்ள வேண்டும். குருவின் அஞ்சாம் பார்வை ஐம்பொறிகளையும் இயக்கம். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஏதாவது ஒன்றுக்கு முழு மனதோடு சென்று வணங்கி வாருங்கள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். Born to well, born to win. காலத்தின் தீர்ப்பு தன்னை யார் அறிவாரோ? நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வெகு தொலைவில் இல்லை. கன்னிராசி நேயர்களே, யாரையும் நீங்கள் கெட்டவன் என்று உங்கள் வாயால் கூறாதீர்கள். அப்படி முற்பகலில் கூறினால் பிற்பகலில் எதிரி, துரோகி, வஞ்சகன், பகையாளி என 4 பேர் அவருடைய கூட்டாளியாக மாறிவிடுகிறார்கள். பேச்சில் கவனம் அவசியம் தேவை. கன்னி ராசிக்காரர்களுக்கு அனுகூலம் தரும் கோயில்கள்: காஞ்சிபுரம் அத்திவரதர், காஞ்சிபுரம் ஸ்ரீ சித்திரகுப்தன் கோயில், பிள்ளையார்பட்டி பிள்ளையார், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோதை ஆண்டாள் கோவில். உங்களது விவேகம் குமரிமுனை விவேகானந்தர் மணிமண்டபம் போல், உங்களது திறமைகள் குமரி சுசீந்திரம் ஆஞ்சநேயர் போல். சௌபாக்கிய ஸ்தானத்திலே குரு அமர்ந்து உங்களது ராசியை 50% பார்வை புரிகிறார். உங்கள் லட்சியங்கள், அபிலாஷைகள் 2024இல் நிறைவேறும். குரு 75% பார்வை மூன்றாம் இடத்தில். உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். உங்களின் 24 ஆண்டுகால கனவுகள் பலிதமாகும் 2024இல். உறவினர் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். அனைத்தும் சுபிட்சமாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீர்கள்.